Hi viewers, this is Dr. Rajalakshmi Parthasarathy here. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் பற்றி பார்ப்போம். அதாவது சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னா என்னென்னா கழுத்து வலி. ஸோ இந்த கழுத்து வலிக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் தான் நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, வயசாக ஆக என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஏஜிங் தான் வந்து காசாக இருக்குது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், அந்த டிஸ்க் இருக்குல்ல, ரெண்டு வெர்டிப்ராஸ்க்கு இடையில ஒரு டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெர்னியேஷன் ஆறுது. கொஞ்சம் ஹெர்னியேஷன் ஆகும்போது என்ன ஆகும்னா, அது பக்கத்தில் இருக்கிற அந்த நரம்புகளெல்லாம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த நெக்கிலேருந்து பக்கத்தில் உள்ள நரம்புகளை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது அந்த நெக்கு பெயின், ஷோல்டர் பெயினும் சேர்ந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஆர்ம் ஃபுல்லாக என்ன ஆகும்னா ஒரு டிஞ்சிலிங் சென்சேஷன் வரும், சிலருக்கு ஒரு நம்னஸ் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய சிம்டம்ஸ் வரும் இந்த கழுத்து வலியினால். ஸோ இப்போது ஏஜிங், டியூ டு ஏஜிங் இந்த மாதிரி டிஸ்க் ஹெர்னியேஷன்னால் இந்த மாதிரி பெயின் வருதுன்னா அதுக்கு வந்து குறிப்பிட்ட சில பயிற்சிகள் இருக்குது. அதை பண்ணாலே வந்து ஒரு 75% வந்து பெயின் வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி இப்போ நிறைய காசஸ் இருக்குது. இப்போ சம்டைம்ஸ் நெக் இன்ஜுரினால் சர்விக்கல் பெயின் வரலாம். சம்டைம்ஸ் வந்து ஸ்மோக்கிங் கூட சிலருக்கு வந்து ஜென்ரலைஸ்டு காசஸ் நிறைய இருந்தாலும் I am talking only about the aging as well as இந்த மாதிரி ஸ்பைனல் அந்த இது வெர்டிப்ரா இருக்குல்ல, அது ரெண்டுக்கும் இடையில உள்ள ஒரு இந்த டிஸ்க் ஹெர்னியேஷன்னால் இந்த மாதிரி சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்பெசிஃபிக் எக்ஸசைசஸ் வந்து கற்றுக்கிட்டு பண்ணலாம். உங்க யாருக்கெல்லாம் அந்த மாதிரி எக்ஸசைஸ் நாங்கள் ஃப்ரீயாக வீக்லி ஒன் சாட்டர்டேஸ் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் அது வந்து இது நெக் பெயின் மட்டும் இல்லை, கால் வலி, கை வலி, முழங்கால் வலி, எல்லா ஜாயிண்ட் பெயினுக்கும் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் எக்ஸசைசஸ் இருக்குது. நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதை பார்த்து கற்றுண்டு பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் திங், அந்த ஸ்பெசிஃபிக் எக்ஸசைசஸ் 75% குறைச்சிரும். செகண்ட் திங் என்னென்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஹெர்ப்ஸாக நீங்கள் அமுக்கரா சூரணமோ அல்லாட்டி ஒரு முடக்கர்த்தான் சூரணம் அந்த மாதிரி வந்து உள்ளே எடுத்துக்கலாம். தென் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸ்டர்னல் வந்து ஏதாச்சும் ஒரு பிண்ட தைலமோ காயத்திருமேனி தைலம் ஏதாவது ஒரு தைலம் வந்து எக்ஸ்டர்னலி அப்ளை பண்ணி கொஞ்சம் வெயில் படுற மாதிரி பண்ணணும். ஸோ வெயில் படுற மாதிரி உட்காந்துருந்தீங்கனாலே மோஸ்ட்லி இப்போ சித்தா காலேஜஸ்லலாம் நீங்கள் ஐபி கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆயில் போட்டு வெளியே வந்து காலையில் வெயில் அடிக்கும்ல, அந்த வெயிலில் உட்கார சொல்லுவோம். அந்த ஒரு பிஃபோர் 8-9க்குள்ளே உட்காந்து எந்திரிக்க மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி evening hours, that is Between this 4 to 5:30, சூரியன் அஸ்தமாகிற டைம், அந்த சமயத்தில் ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து உட்காந்து எந்திரிக்க சொல்லுவோம். அதெல்லாம் ஹைலி எஃபெக்டிவான ஒரு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம். ஸோ அதை மாதிரி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி எக்ஸ்போஷர் டு சன்லைட் வந்து டெஃபினெட்லி உங்களுக்கு கழுத்து வலி இருந்தால் சரியாக வரும். ஸோ கழுத்து வலி அப்படின்னு சொல்லி நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக சில மெடிசன்ஸே உங்களுக்கு வந்து நல்ல ஹைலி ஒரு க்யூர் கொடுக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். சித்த மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே, அதோடு சேர்ந்து சில எக்ஸசைசஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு cervical spondylitis அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். Okay, thank you so much for watching my video. Please subscribe to my channel and share with your friends. Thank you.